அது. நீங்கள் இல்லாமல் தான் சோதனைகளை சந்திச்சாங்க அவங்க. இந்திய படையை எதிர்த்தாங்க. உங்கள் ஆதரவு யாருடைய ஆதரவும் இல்லை, கலைஞர் ஆதரவும் கிடையாது, வீரமணி ஆதரவும் கிடையாது. ஆனால் தமிழினம் ஆதரித்தது. எவ்வளோ பேர் போயிட்டாங்க நம்ம பையங்க ஜெயிலில் இன்றைக்கி இருக்காங்க. ஆயுதம் கிடங்கு வச்சு கொடுத்தாங்க, ஆயுதம் கடத்தி கொண்டு போய் விடுதலை புலி கொடுத்தாங்க. ஏன் இப்போ நம்ம அருப்புக்கோட்டை ரவி சிறையில் இருக்கார், என்ன பண்ணார் அந்த தம்பி? ராஜீவ்காந்தி கொலைக்கும் அருப்புக்கோட்டை ரவிக்கும் சம்மந்தம் இல்லை. தமிழ் தேசிய மீட்பு படை என்று ஒன்று வைத்து போர்க்களத்தில் போய் கலந்துக்கிட்ட பிள்ளைகள் அதெல்லாம். அருப்புக்கோட்டை ரவியெல்லாம் ஈழ விடுதலை போர்க்களத்துக்கு போன பையங்க. வழியில் திரும்ப வரும்போது பிடிபட்டு போனான் கப்பலில், கடலில் வரும்போது, படகுல வரும்போது. அந்த அப்புறம் கொண்டு போய் இதில் சேர்த்துட்டாங்க. இது மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க, அது மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க. நீங்கள் திகவும் திமுகவும் ஒதுங்கின பிறகும் விடுதலை புலிகளை தமிழினம் தொடர்ந்து ஆதரித்து தியாகம் செய்திருக்கிறது எண்ணற்றவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள்லாம் அதில் அந்த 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 அவங்க செஞ்ச தியாகம் 100க்கு 1 நம்ம இனம் சொல், நம்ம இனம்தான். வெளியே தெரியாதவங்க, அரசியல் இல்லாதவங்க, திகவோ நம்ம அமைப்போ யாருமே இல்லாதவங்க, தமிழன் என்ற உணர்வோடு ஆதரித்து சிறைக்கு போனவங்க, சொத்தை இழந்தவங்க, சுடுபட்டு செத்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க நம்ம பிள்ளைகள். இதெல்லாம் விட்டுட்டு இவங்க திமுகவும் திகவும் தான் ஆதரிச்சு பண்ணிச்சாங்க. இதுதான் தப்பு. அது வரலாற்றை வந்து அடுத்தவங்களுடைய தியாகத்தை நாம் திருடிக்கக்கூடாது.
அதே போல மீண்டும் இவர்கள் விடுதலை புலிகள் வந்து இந்த ஈழ போராட்டம் முடிவு பெற்று அரசியல் ரீதியா போராடுற எந்த காலகட்டத்திலையும் சோனியா உயிருக்கு விடுதலை புலிகளால் ஆபத்துன்னு பதிவு பண்றது எப்படிப்பட்ட கருத்தா இருக்கும்?
ஆமாம், நீங்கள் இதை சொல்கிறீங்க. சோனியா உயிருக்கு டிஆர் பாலு சொல்கிறார் பார்லிமெண்ட்டில், விடுதலை புலிகளை வைத்து என்னை கொல்ல சதி செய்தார் வைகோ என்று சொன்னது யார்?
கலைஞர்
அதை நினச்சி பாருங்கள், தொடர்ச்சி அது.
அதோட நீட்சியா தான் இதெல்லாம் நடந்துகிட்டு.
விடுதலை புலிகளை வைத்து என்னை கொலை செய்த சதி செய்கிறார் வைகோ என்று சொன்னது திட்டமிட்டது. அதனால தானே கட்சியை விட்டு போகிறார் வைகோ.
சரி சரி,
அப்படி சொன்ன ஒரு கட்சியில் டிஆர் பாலு வந்து சோனியா காந்திக்கு தாளம் போட்டு விடுதலை புலி காட்டி கொடுக்கறது என்ன அதிசயமா அது?
அது சாதாரண விஷயம் தான்.
அது அவங்களுடைய இயல்பு.